அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை ஆடி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அம்மன் அருள் நிறைந்த இந்த ஆடி மாதம் குட் ஆர் பேட் என்று கேட்டால் அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆடி மாதம் நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கிறதா அல்லது தீமை நிறைந்து கிடைக்கிறதா என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் 70-80% நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு என்பதை பெரும்பான்மையான கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இது வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது 20-30% தீமைகள் கிடைப்பதற்கான சூழலும் உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இருப்பினும் ஒரு மாதம் முழுவதும் நன்மை நிறைந்த மாதமா அல்லது சிரமம் நிறைந்த மாதமா என்று சொல்லக்கூடிய அமைப்பு அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல்களும் அந்த மாதத்தில் பலமுடன் சஞ்சரிக்கக்கூடிய கிரக அமைப்பும் தான் உறுதிப்படுத்துகிறது. அப்படி பார்க்கும்போது இந்த ஆடி மாதத்தில் 5ஆம் தேதி முதல் வித்யாகரகரான புதன் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் வக்ரம் பெறுகிறார். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆடி 5ஆம் தேதியிலிருந்து ஆடி 28ஆம் தேதி வரை வக்ரம் பெற்றுதான் வீற்றிருக்கிறார் வித்யாகரகரான புதன். அதே போன்று கர்மஸ்தானத்திற்குள் ஆடி 16ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் நுழைகிறாருங்க. சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி முழுமையாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பது நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படி இந்த மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் இருந்தாலும் அதிக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைவதற்கான சூழலை முதன்மையாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் வலுவாக வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து சப்தமஸ்தானத்தை கலஸ்திரஸ்தானத்தை ராசியின் அதிபதியான செவ்வாயும் பார்க்கிறாருங்க. செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான பணிகளும் மிக சிறப்பாக அமைவதற்கான சூழல் உண்டு. குரு மங்கள யோகம் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு உண்டு. சுகஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் கேது நிலை கொண்டிருக்கிறார். லாபத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறாருங்க. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இந்த ஆடி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்க குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் குரு மற்றும் ராசியின் அதிபதி இணைந்து குரு மங்கள யோகத்தை மிகவும் வலுவாக இந்த ஆடி மாதம் முழுவதுமே சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருப்பதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சிறப்பாக திட்டமிடுவதற்கும் அவற்றை செயல்படுத்துவதற்குமான யோகமும் வெற்றியும் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. பல்வேறு வகையில ஆடிப்பெருக்கன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் பிரம்மாண்டமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. ஆடை ஆபரண சேர்க்கை நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த ஆடி மாதம் முழுவதும் மிக வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை குரு மற்றும் ராசியின் அதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்தில் இணைந்து குரு சப்தமங்கல யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுப்பதால் உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது இரு கிரகநிலைகளும் இணைந்து ஜென்ம ராசியை மிகவும் வலுவாக பார்க்கின்றன. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசியில் பதியக்கூடிய இந்த வேளையில் திட்டமிடக்கூடிய அனைத்து காரியங்களிலும் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. குருவும் செவ்வாயும் இணைந்து சப்தம பார்வை ஜென்ம ராசியில் பார்ப்பதால் எதிர்பார்த்த நீண்ட நாள் கனவுகள் தற்போது நிறைவேறுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நினைத்ததை விட நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றியும் மிக சிறப்பான முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். எதிர்பார்த்தபடி இல்லத்தில் பல்வேறு வகையான நல்ல மாற்றங்களை சந்திப்பதோடு குடும்ப உறுப்பினர்களிடம் ஒற்றுமையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். அதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று சுகஸ்தானத்தில் இருந்து சகாயஸ்தானத்தை வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. எனவே இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக நிரந்தரமாக சொந்த கட்டிடத்தில் தொழிலை மாற்றுதல் மற்றும் தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சி பெறுதல் என அனைத்தும் நன்மை நிறைந்தவையாக அமையும். புதிய வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் தொழிலை மேலும் விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த நல்ல பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் அம்மனின் அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பை சனி மிக வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் பல்வேறு வகையான குடும்ப ரீதியான பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். லாபஸ்தானமும் வலுவடைந்திருப்பதால் விருச்சிக ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக கேது உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் அகன்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் கேதுவின் அமைப்பால் நிச்சயமாக இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. புதிதாக வீடு வீடு பழுது பார்த்தல் அல்லது இடம் வாங்குதல் போன்ற வாய்ப்புகள்ல காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதே சமயம் பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் அக்ரம் பெறுவதால் உணர்ச்சி வசப்படுவதற்கும் சில தவறான முடிவுகளை எடுப்பதற்கான சூழலும் உண்டு. எனவே எந்த பணியாக இருந்தாலும் அதில் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் சிந்தித்து பொறுமையாக முடிவெடுக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாகவே தான் வலம் வருகிறார். எனவே கலைத்துறையில் நல்ல உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்தபடி அரசியல் சார்ந்த பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு. எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் நல்ல திருப்பங்களும் பல அதிரடியான மாற்றங்களை சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன. சூரியனும் முழுமையாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் உங்களை விட்டு விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய மனநிறைவு நிறைந்து பெறக்கூடிய வகையில் அமைவதற்கான வாய்ப்பும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி நிறைந்து பெறுவதற்கான சூழலும் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் சற்று கவனம் என்பது நிச்சயமாக தேவை. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் குரு மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். சுக்கிரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுடைய பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் வெற்றி நிறைந்தவையாக அமைவதற்கான யோகம் உண்டு. விருச்சிக ராசிக்கார பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள ஆடி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். ஆடி பெருக்கன்று பல்வேறு வகையான புதிய திட்டங்களை செயல்படுத்துங்கள். பெரிய அளவிலான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வரும். மேலும் இந்த மாதம் முழுவதும் அம்மனின் அருள் நிறைந்து கிடைப்பதால் விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி ஆடி மாதத்தில் வழிபாடு மேற்கொள்ளுங்கள். பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் தங்கள் வாழ்வை விட்டு விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.